ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயே. நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து, தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஏழு. பிராணாதபூத்யஸ்ய சரா அச்சராணாம் பிராணக சகோ பலம் ஓஜஸ்ச வாயுஹ அன்வாஸ்ம சம்ராஜம் இவானுகாவயம் பிரசீததாம் ந ச மகாவிபூதிஹி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். பிராணாத் ஜீவாதார சக்தியிலிருந்து, அபோத் உற்பத்தி செய்யப்பட்ட, யஷ்ய யாருடைய, சர அச்சர் அச்சரானாம் அசைவன மற்றும் அசையாதன ஆகிய அனைத்து ஜீவராசிகளின், பிராண உயிர் சக்தி, சக வாழ்வின் அடிப்படை கொள்கை, பலம் பலம், ஓஜ ஜீவாதார சக்தி, ச மேலும், வாயு காற்று, அன்வாஸ்ம பின்தொடர்கிறோம், சம்ராஜம் சக்கரவர்த்தி ஒருவர், இவ போல, அணுகா பின்பற்றுபவர்கள், வயம் நாம் அனைவரும், பிரசீததாம் திருப்தி அடைவாராக, ந எங்கள் மீது, ச அவர், மகாவிபூதி மிகவும் சக்தி வாய்ந்த. டிரான்ஸ்லேஷன். அசையும் அசையாத ஜீவராசிகள் அனைத்தும் தங்களின் ஜீவாதார சக்தி, தேக பலம் மற்றும் வாழ்வு ஆகியவற்றை காற்றிலிருந்துதான் பெறுகின்றன. ஒரு சக்கரவர்த்தியை சேவகர்கள் பின்தொடர்வதைப் போலவே நாம் எல்லோரும் நமது ஜீவாதார சக்திக்காக காற்றை பின்தொடர்கிறோம். முழுமுதற் கடவுளின் ஆதியான ஜீவாதார சக்தியிலிருந்துதான் காற்றின் ஜீவாதார சக்தி உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. அத்தகைய பரம புருஷர் நம்மிடம் திருப்தியடைவாராக. பதம் முப்பத்தி எட்டு. ஸ்தோத்ராத்திசோ யஸ்ய ஹிருதश्च கானி பிரஜக்னிரேகம் புருஷஸ்ய நாப்யா பிராணே இந்திரிய ஆத்மா அசு ஷரீரகேத பிரசீததாம் ந ச மகாவிபூதிஹி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஸ்ரோத்ராத் செவிகளிலிருந்து, திச வெவ்வேறு திசைகள், யஷ்ய எவரது, ஹிருத இதயத்திலிருந்து, ச கூட, காணி உடலின் துவாரங்கள், பிரஜக்னிரே உற்பத்தி செய்யப்படுகின்றன, கம் ஆகாயம், புருஷஸ்ய பரமபுருஷரின், நாப்யா நாபியிலிருந்து.
பிராண உயிர் சக்தியின் இந்திரிய புலன்கள் ஆத்மா மனம் அசு ஜீவாதார சக்தி ஷரீர உடலும் கேத புகலிடம் பிரசீததாம் திருப்தியடைவாராக. ந நம்மீது ச அவர் மகாவிபூதி பரமசக்தி படைத்தவரான. டிரான்ஸ்லேஷன். சர்வ சக்தி படைத்தவரான முழுமுதற் கடவுள் பகவான் கிருஷ்ணர் நம்மீது திருப்தியடைவாராக. அவரது செவிகளிலிருந்து வெவ்வேறு திசைகள் உற்பத்தியாகிறது. உடல் துவாரங்கள் அவரது இதயத்திலிருந்து வருகிறது. மேலும் ஜீவாதார சக்தி, புலன்கள், மனம், உடலினுள் உள்ள காற்று மற்றும் உடலின் புகலிடமாகிய ஆகாயம் ஆகியவை அவரது நாபியிலிருந்து வருகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.